எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, 2024 சட்டப்பேரவை தேர்தல் இந்த தமிழ்நாட்டில் நடக்க போகிற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு, எந்தெந்த விதமாக எந்தெந்த வாக்கு வித்தியாசங்கள் ஜெயிச்சிருக்காங்க, எந்தெந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருக்காங்க, எந்த தொகுதியில் வெற்றி பெற போகிறாங்க அப்படிங்கிற ஒரு அனலைஸ் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம இப்போ பார்க்க போகிற தொகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடலூர் மாவட்டத்தில் இருக்க பண்ருட்டி தொகுதி தான் பார்க்க போகிறோம். பண்ருட்டி தொகுதியை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, யார் யார் வெற்றி பெற்றிருக்காங்க, யார் யார் தோல்வி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். பண்ருட்டியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, பண்ருட்டியில் 16 முறை எலெக்ஷன் நடந்திருக்கு. அதாவது இந்தியா சுதந்திரம் அடைந்ததுக்கு பின்னாடி 16 முறை எலெக்ஷன் நடந்திருக்கு. அதில் திமுக தான் அதிக முறை இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கு. திமுக அந்த வளர்ச்சியில் பார்த்தீங்க அப்படின்னா 1957, 1962, 1967, 1971, 1989, 1996, 2021 டி வேல்முருகன், அதாவது தமிழக வாழ்வுரிமை கட்சி நிறுவனரான டி வேல்முருகன் அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் நின்று இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அதிமுக 1977, 1980, 1984, 2016 அப்படிங்கிற முறையில் இந்த இடத்துல 4 முறை வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்ததாக பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் இந்த இடத்துல 1996, 2001, 2006 அப்படிங்கிற 3 முறை இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து தேமுதிக சார்பில் இந்த இடத்துல 2011 இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்ததான் நம்ம தமிழ்நாடு டைலர்ஸ் பார்ட்டி அப்படிங்கிறவங்க 1952 அதாவது ராமசாமி படையாச்சியார் அவர் நிறுவிய தமிழ்நாடு டைலர்ஸ் பார்ட்டி 1952 தான் அது முதல் தேர்தலில் அவங்க இந்த இடத்துல வெற்றி பெற்று இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல 16 முறை எலெக்ஷனில் பண்ருட்டி தொகுதியில் திமுக 7 முறையும், அதிமுக 4 முறையும், பாமக 3 முறையும், தேமுதிக 1 முறையும், தமிழ்நாடு டைலர்ஸ் பார்ட்டி அது வந்து ஒரு முறையும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்ததா சட்டப்பேரவை தேர்தல் நிலவரங்கள் என்னன்னு பார்க்கலாம். பண்ருட்டியில் மொத்தம் நிறைய சட்டமன்ற தேர்தல் நடந்திருக்கு. அதில் நம்ம 2016, 21 இந்த 2 தேர்தல்களை அனலைஸ்க்காக எடுத்திருக்கோம். அந்த வகையில் 2016 எலெக்ஷனில் அதிமுக இந்த தொகுதியில் 72,353 வாக்குகளும் 39.40% பெற்று இந்த இடத்துல பண்ருட்டி தொகுதியில் அவங்க வெற்றி பெற்றிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா திமுக இந்த தொகுதியில் 69,225 வாக்குகளும் 37.70% வாக்கு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறது நம்மளுக்கு தெரியுது. அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் போட்டியிட்டு 18,666 வாக்குகளும் 10.20% இந்த இடத்துல வாக்கு சதவீதத்தை பாட்டாளி மக்கள் கட்சி தனிச்சு நின்று இந்த இடத்துல வாங்கியிருக்காங்க. அடுத்து மக்கள் நல கூட்டணியில் இடம்பெற்ற தேமுதிக 18,409 வாக்குகளும் 10% வாக்கு சதவீதமும் வாங்கி 2016 தேர்தலில் இந்த இடத்துல 4வது இடத்துல இருக்கிறாங்க. அடுத்து 2021 எலெக்ஷன் எடுத்துக்கலாம். அதுலேயும் அதிமுக இந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதிமுகவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து 2021ல டி வேல்முருகன் அவர்கள் வந்து திமுக சின்னத்துல, அதாவது உதயசூரியன் சின்னத்துல நின்று அவர் 93,801 வாக்குகளும் 47.90% வாக்குகளும் வாங்கி இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காரு. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இந்த இடத்துல அதிமுக 89,104 வாக்குகளும் 45,050 வாக்குகளும் 50% பெற்று இந்த இடத்துல இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா 6,547 வாக்குகளும் 3.30% பெற்று இந்த இடத்துல மூன்றாம் இடத்தை அவங்க பிடிச்சிருக்கிறாங்க. அடுத்தது மக்களவைத் தேர்தல் விவரங்கள்னு பார்க்குறப்போ 2019 2024 நம்ம அனலைஸ்க்காக எடுத்திருக்கோம். அந்த வகையில் 2019ல அதிமுக இந்த இடத்துல 68,904 வாக்குகளும் 32.71% பெற்று இந்த இடத்துல இரண்டாம் இடத்துல இருந்திருக்கிறாங்க. அடுத்து திமுக பார்த்தீங்க அப்படின்னா 95,879 வாக்குகளும் 45.52 வாக்கு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல திமுக 2019 தேர்தலில் வெற்றி பெற்றிருந்தது நம்மளுக்கு குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி 4,327 வாக்குகளும் 2.05% மட்டும் இந்த இடத்துல வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழருக்கு இது ஒரு கணிசமான வாக்குகள் இருந்தாலும் போதி இந்த வாக்குகளை வைத்து அவர்கள் வெற்றி பெறுவது அப்படிங்கிறது ரொம்ப கடினமாக தெரியுது. அதே 2024 எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதிமுக 54,435 வாக்குகளும் 26.303% மட்டும்தான் இந்த இடத்துல பெற்றிருக்கிறாங்க. இந்த இடத்துல அதிமுக தனிச்சு நின்றது நம்மளுக்கு தெரியும். அடுத்ததா பாத்தீங்கன்னா திமுக இந்த இடத்துல 84,693 வாக்குகளும் 40.49% இந்த இடத்துல பெற்றிருக்கிறாங்க. திமுக அலைன்ஸ்ல இருந்த இந்திய தேசிய காங்கிரஸ் விஷ்ணு பிரசாத் அப்படிங்கிறவர் இந்த தொகுதியில நின்று வெற்றி பெற்றது நம்மளுக்கு தெரியும் இந்த மக்களவை தேர்தலில். அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா என்டிஏ கூட்டணின்னு சொல்லப்படுற பாஜகவோட பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் போட்டியிட்ட தங்கர் பச்சான் அவர்கள் 29,803 வாக்குகளும் 14.25 வாக்குகளும் மட்டும் பெற்று இந்த இடத்துல மூணாம் இடத்தை அவர் பிடிச்சிருக்கிறாரு. இந்த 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 அனலைஸா பாக்குறப்ப என்ன தெரியுது அப்படின்னா பண்ருட்டியில அதிமுகவும் பாமக பாஜக இணைந்தால் கண்டிப்பா எங்களுக்கு வெற்றி உறுதி அப்படிங்கிறதுல நம்மளுக்கு எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஒரு சில ஓட்டுகள் வித்தியாசத்துல தோக்கறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் வருங்காலம் 2026 அப்படிங்கிறப்போ ஃபியூச்சர்ல கணக்கிடுறப்போ திமுக மேல இருக்கிற அதிருப்தி, அதிமுக மேல இருக்கிற ஆதரவு இதெல்லாம் கொஞ்சம் பெருகிட்டு வரதை நம்ம பார்க்குறோம். திமுக இந்த இடத்துல நல்லதும் செஞ்சிருக்கிறாங்க. தி வேல்முருகன் அவர்கள் தான் இந்த தொகுதி எம்எல்ஏவா இப்போவும் தொடர்ந்து இருக்கிறாரு. ஸோ அதை வச்சு பார்க்குறப்போ திமுக இந்த இடத்துல டஃப் காம்படிஷன் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து நாம் தமிழர் பார்த்தீங்கன்னா 8,610 வாக்குகளும் 4.12% பெற்று இந்த இடத்துல நாலாம் இடத்தை அவங்க பெற்றிருக்கிறாங்க. அடுத்ததான் இந்த தொகுதி நாலு எலெக்ஷன்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில பண்ருட்டி தொகுதி தேர்தலில் அதிமுக பார்த்தீங்கன்னா 2016ல 39.40% இருந்தது. 2019ல 32.71%, 2021ல 45.50%, 2024ல 26.03% பெற்றிருக்கிறாங்க.
இந்த எலெக்ஷன்களை பார்க்குறப்ப 2016 தனிச்சையாகவும், 2019 பாமகவோடையும், 2021 பாமகவோடையும் கூட்டணியில் இருந்தங்காட்டி இவங்களோட வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தனிச்சையா நின்று இந்த இடத்துல அதிமுக 26% வாக்குகள் தனிச்சையா அவங்களுக்கு வாக்குகள் வந்து 26% இருக்கு. அதே ஜெயலலிதா அவர்கள் இருக்கிறப்ப 40%ஆகவும், இப்போ அவர்கள் மறைந்த பின் எடப்பாடியார் தலைமையில் இருக்கிற அதிமுக கழகத்துக்கு 26.03 ஆதரவு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ கூட்டணி கட்சிகளோட பங்களிப்பு இல்லாமல் பண்ருட்டி தொகுதியில் அதிமுக கரை சேரும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் டவுட்டு தான். ஆனால் கூட்டணி கட்சிகளோட ஆதரவு இருந்துச்சு அப்படின்னா பண்ருட்டியில் அவங்க ஈஸியாக வெல்லுவாங்க, அப்படி வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா திமுக பொறுத்த மட்டும் இந்த இடத்துல 2016 தேர்தல் தவிர மித்த 3 தேர்தலிலும் கூட்டணி கட்சிகளோட மட்டும்தான் இவங்க இருந்திருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப தனிச்சு காங்கிரஸோட இருந்தால் 37.70%, இதே கூட்டணி கட்சிகளோட இருந்தால் 45.52%, 2021 47.90%, 2024 40.49% வாங்குறாங்க. ஸோ கூட்டணி கட்சிகளோட இருந்து 7% வாக்குகள் இவங்க சரிஞ்சிருக்கிறத இந்த தேர்தலில் நம்மளால பார்க்க முடியும். ஸோ இந்த தேர்தலின் அடிப்படையில் 2026 தேர்தல்களில் திமுக சார்பில் இந்த இடத்துல போட்டியிட்டா என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் நிறுவனர் டி வேல்முருகன் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்தப்பையும் இந்த தொகுதியில 2 முறை எம்எல்ஏவா இருந்திருக்கிறாரு. அப்போ இப்பயும் வந்து திமுக சார்பில் போட்டியிட்டு அவர் எம்எல்ஏவா இருக்காரு. ஸோ இந்த தொகுதி மக்களோட நிறைகுறைகளை கண்டிப்பாக அவர் தெரிஞ்சு இந்த வாக்காளர்களை ஹோல்ட் பண்ணி வைப்பார் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதுக்கு தகுந்த மாதிரி அதிமுகவும் தமிழக வெற்றி கழகமும் நாம் தமிழர் கட்சியும் நல்லா போராடுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. பார்க்கலாம். இந்த தேர்தல் களம் பண்ருட்டியில கொஞ்சம் ஹெவியா இருக்கிறத நம்மளால இப்பயும் உணர முடியுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தன்னோட முதல் தேர்தலில் 0.7% மட்டும்தான் வாங்கியிருக்கிறாங்க. அடுத்த தேர்தல்களில் 2.5 05%, 2021 தேர்தலில் 3.30%, 2024 4.12% இந்த இடத்துல வாங்கியிருக்காங்க. ஸோ நாம் தமிழருக்கு இந்த தொகுதியில மிகவும் குறைவான ஓட்டுகள் பதிவாகி இருக்கிறதுங்கிறத நம்மளுக்கு தெளிவாக தெரியுது. ஸோ எந்த ஒரு நிலையிலையும் அவங்க தன்னோட வெற்றி தோல்விகளை விட அவங்களோட வாக்காளர்கள் நிலையை தான் அவங்க பார்க்குறாங்க. அந்த வகையில் அவங்களுக்கு தேவையான 5% ஓட்டு இந்த தொகுதியில கிடைக்குதுங்கிறது எந்த ஆயிரமும் இல்லை. அடுத்தது பண்ருட்டி தொகுதி வாக்காளர்கள் நிலவரங்களை பற்றி பார்ப்போம். பண்ருட்டி தொகுதியை பொறுத்த அளவுக்கு மொத்தம் 2,47,570 வாக்காளர்களும், 1,20,535 ஆண் வாக்காளர்களும், 1,26,981 பெண் வாக்காளர்களும் இந்த இடத்துல இருக்காங்க. இந்த தொகுதியிலையும் பெண்கள் தான் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. மூன்றாம் பாலினத்தவர்கள் இந்த இடத்துல 54 பேர் வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. அடுத்தது ஏஜ் வைஸ் கேட்டகரின்னு பார்க்குறப்போ 18 வயதிலிருந்து 34 வயது வரைக்கும் 40,741 ஆண்களும் 42,920 பெண்களும் இந்த இடத்துல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இந்த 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 கேட்டகரியில கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 43% வந்து இங்கே வாக்காளர்கள் யங்ஸ்டர்ஸாக இருக்கிறாங்க. இது 33% இந்த இடத்துல யங்ஸ்டர்ஸ் வாக்காளர்களாக இருக்கிறாங்க. அடுத்து 35 வயதுலேருந்து 54 வயது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 51,589 வாக்காளர்களும் ஆண்களும் 54,348 பெண்களும் இருக்காங்க. குறைஞ்சபட்சம் 42% இந்த இடத்துல மிடில் ஏஜர்ஸாக இருக்கிறாங்க. அடுத்து 54 வயசுலேருந்து 65 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா 28,205 அதாவது ஆண்களும் 11.39% இருக்கிறாங்க. பெண்கள் வந்து 29,714 பெண்களும் 12% பெண்கள் இந்த இடத்துல ஓல்ட் ஏஜர்ஸாக இருக்கிறாங்க. இதுலேயும் அப்படிதான் தோணுது, மிடில் ஏஜர்ஸ் கொஞ்சம் ஹெவியாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததாக பண்ருட்டி தொகுதி வாக்கு சதவீதங்கள் என்னென்னு பார்த்துருவோம். 1989ல 72.10, 1991ல 75.90, 1996ல 77.20, 2001ல 72.60, 2006ல 81.70, 2011ல 83.30, 2016ல 81, 2021ல 82.40 இந்த இடத்துல தொகுதியில போலாயிருக்கு. ஸோ இந்த தொகுதியில ஒரு நல்ல வாக்குப்பதிவு நடந்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஆனாலும் இன்னொரு 18-20% வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா எலெக்ஷன் கமிஷனுக்கு 100% வாக்காளர்கள் கிடைச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு பேரை இந்த தொகுதி பெற்றுத்தரும்னு நம்புறேன். 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதங்கிறது பண்ருட்டி தொகுதியில 82.23% இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 100க்கு 83 பேர் இந்த இடத்துல வாக்களிக்க தயாரா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா 2024-26 தேர்தலில் பண்ருட்டி தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இப்போதைக்கு திமுக விட அதிமுகக்கு பலம் ஓங்கி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அந்த வகையில அதிமுக இந்த தொகுதியில 42.05%-உம் 85,613 வாக்குகளும் பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா திமுக சார்பில் போட்டியிட்டா 36.62%-உம் 74,553 வாக்குகளும் பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததான் நாம் தமிழர் இந்த இடத்துல 6.17% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நாம் தமிழர் 5%க்கு மேலே இதனால் வரைக்கும் வாங்கினதில்லை. ஸோ அந்த வகையில பார்க்குறப்போ ஒரு 6.17% வாங்குவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது நாம் தமிழர் பார்த்தீங்கன்னா 12,564 வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் இந்த தொகுதியில 14.39%, அதாவது 29,290 வாக்குகள் பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறத நம்மளால உணர முடியுது. இதுல திமுக அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இருவருக்குமே மிகப்பெரிய பலம் இருக்கிறத நம்மளால உணர முடியும். ஆனாலும் திமுக கிட்ட இருந்து நிறைய வாக்குகள் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு மாறுறத நம்ம கண்கூடா பார்க்குறோம். ஏன்னா பண்ருட்டி தொகுதியை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சில பல பிரச்சனைகள் இருக்கு. ஸோ அந்த சோசியல் மீடியாவோட நியூஸை வச்சு பார்க்குறப்போ பண்ருட்டி தொகுதி விஜய் அவர்களின் பக்கம் செல்றதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிறத நம்மளால உணர முடியும். அடுத்தது அதிமுக இங்கே ஜெயிக்கிறதுக்கான காரணம் கடலூர் இருக்கிற மாவட்ட செயலாளர்களோட பர்ஃபார்மன்ஸ் வர வர கொஞ்சம் ஹெவியாக இருக்கங்காட்டி அவங்க வெற்றி பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா போன தடவை பண்ருட்டி தொகுதியில பரப்புரைக்கு வந்திருந்த இபிஎஸ் அவர்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு பண்ருட்டி தொகுதியில் கொடுத்ததை நான் வந்து நியூஸில் பார்த்தேன். ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப இந்த தொகுதி வந்து அதிமுக பக்கம் சாயறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து 2026 தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு என்னங்கிறத பார்த்துருவோம். அதே ஆஸ் யூஷுவல் திமுக கூட்டணியில பாஜக, பாமக, தேமுதிக, தமாகலாம் இருந்தால் 42.05% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா பாமக இந்த தொகுதியில கொஞ்சம் குறிப்பிட்ட அளவுக்கு வாக்கு சதவீதம் வச்சிருக்கிறத நம்மள பார்த்துருக்கோம். அவங்க 12-15% பக்கமாக வாக்கு சதவீதம் வச்சிருக்காங்க. பாஜகவும் முன்னேறிட்டு வரங்காட்டி இந்த அலைன்ஸ்க்கு கொஞ்சம், என்டிஏ அலைன்ஸ்க்கு கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். தேமுதிகவுக்கு எப்பயும் ஒப்பிட முடியாத அளவிற்கு தான் இந்த தொகுதியில கணிசமான வாக்குகள் தான் இருக்கு. ஸோ அதிமுகவோட சேர்றப்போ அவங்க பலம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் கட்சி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களும் கொஞ்சம் சில பல வாக்குகள் வச்சிருக்கிறாங்க. அந்த வகையில் பார்க்குறப்ப 42.05% வந்து பண்ருட்டி தொகுதியில் பெறறதுக்கு அதிமுக கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால உணர முடியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில அவங்க பலம் வாய்ந்த கூட்டணியா இருந்தாலும் இந்த தொகுதியில 36.62% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இதுக்கு மீறி வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ மக்களோட, அதாவது திமுகவோட நல்ல திட்டங்களை எல்லாம் மக்கள் முன்னாடி எடுத்து சென்று அந்தந்த மாவட்ட செயலாளர்களோ அந்த வேட்பாளர்களோ எந்தெந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்குறப்போ கண்டிப்பா இந்த தொகுதியில கண்டிப்பா திமுக வெற்றி பெறத்துக்கு பலன் அதிகமா இருக்கு. திமுக வெற்றி பெறதுக்கான காரணங்கள் என்னன்னா, அவங்க கொடுக்குற நல்ல திட்டங்களை அவங்க எடுத்துரைக்கிறப்போ கண்டிப்பா மக்களுக்கு அது போய் சேரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்ததா பாத்தீங்கன்னா நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு இந்த தொகுதியில 6.12% வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. தன்னிச்சையா தான் நான் போட்டியிட போறேன் அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் சொல்லியிருந்த காரணத்தினால பண்ருட்டி தொகுதியில இது நாள் வரைக்கும் அவங்க வாக்கு சதவீதம் 5%க்கு மேல போகல. ஆனா இந்த தொகுதி இந்த தடவை பொறுத்த அளவுக்கு 6.12%. ஏன்னா அவங்களோட ஸ்ட்ரைக் ரேட் வந்து ஒவ்வொரு தேர்தலையும் 2-3% ஏறிட்டு இருக்கு. ஸோ அந்த தேர்தலில் 2% ஏறும் அப்படிங்கிறதுக்காக 6.12% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து தமிழக வெற்றி கழகம் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா 14.39% குறைஞ்சபட்சமோ அதிகபட்சமோ வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பண்ருட்டி தொகுதியில நிறையா மிடில் ஏஜர்ஸும் ஓல்ட் ஏஜர்ஸும் தான் இருக்கிறாங்க. ஸோ தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கைகளை அவங்களுக்கு முன்னாடி அவங்க எடுத்துரைத்தால் மட்டுமே இங்கே வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறதால தமிழக வெற்றி கழகத்துக்கு மிகப்பெரிய சேலஞ்ச் இருக்கு. ஸோ அதை கண்டிப்பாக நீங்கள் நிறைவேற்றி அந்த வாக்காளர்களின் மனம் கவர்ந்து அந்த தொகுதியில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது என்னோட வாழ்த்துக்கள். இந்த தொகுதியில் எல்லாரும் வெற்றி பெறணும்னு, முடிஞ்ச அளவுக்கு நல்லவங்க வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுல என்னோட ஆசை இருக்குது. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எங்களோட நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோஸ் போட போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணணும். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நான் எடுத்த டேட்டாஸ்லாம் கண்டிப்பாக உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்த முடியும். ஸோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நாளைக்கு.